மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக தன்னையே இழக்கக்கூடிய அளவுக்கு தியாகமாக இருக்கக்கூடிய மீனராசினியர்களே, இந்த ஜூலை மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டியூயல் பலன் தாங்க. ரொம்ப சூப்பர் அப்படிலாம் இல்லை. இந்த ஜூலை மாசம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா வரவும் செலவும் கலந்துதான் இருக்க போகிறது. இன்னும் உண்மையா சொல்ல போனா வருமானத்தை விட செலவு அதிகரிக்கிறதுக்கான காலகட்டம் தான் இந்த ஜூலை மாசம் உங்களுக்கு இப்போதைக்கு இருக்கு. இன்னும் 2-3 மாசத்துல ஜென்மச்சனி வேற எட்டி பார்க்க போகுது. கொஞ்சம் உடல்நிலையில் மிகச்சிறந்த கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சில பேருக்கு அவர்களுடைய தசாபுத்தியுடைய தாக்கத்தை பொறுத்து அது பிளஸ் ஆர் மைனஸ் ஈக்குவல் ஆயிட்டு இருக்கும். ஆனா வரவுக்கு மீறிய செலவாகத்தான் இந்த ஜூலை மாசம் இருக்கு. அதனால நீங்க செலவு பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லா செலவு பண்ணுங்க. அது சுப செலவா அசுப செலவான்றதை பார்த்து செய்யுங்க. ஏன்னா வரவுக்கு மீறிய செலவாகத்தான் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு உங்களுடைய செலவு அமைய போகுது. போன மாசம் ஜூன் மாசத்துக்கு கட்ட வேண்டிய கிரெடிட் கார்டு லோனு 5 லட்சம் 5000 ரூபாய் 10,000 ரூபாய் யோசிச்சீங்கன்னா இந்த ஜூலை மாசத்தோட சேர்த்து நீங்க கிட்டத்தட்ட 15,000 கட்டுற மாதிரி வரும். நீங்க ஒரு அமௌண்ட் போட்டு வச்சிருப்பீங்க, ஆனா பாத்தீங்கன்னா செலவு வந்து அதோட டபுள் மடங்கா வர்ற மாதிரி இருக்கு. இப்ப ஜூலை மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா வரவுக்கு மீறிய செலவு தான். அதனால வந்து முன்னாடியே கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க. ஐயோ செலவாகுது ஐயோ செலவாகுதுன்னு புலம்பாதீங்க. இப்ப இருக்கக்கூடிய இந்த ஒரு மாசம் கொஞ்சம் செலவுகளை சமாளிக்கக்கூடிய மாசமாகத்தான் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்ல கேர்ஃபுல்லா பண்ணுங்க. புதிய முதலீடு எதுவும் ஆரம்பிக்காதீங்க. யாரை நம்பி எங்கேயும் போகாதீங்க. ஏற்கனவே ஏழரை சனி ஓடிட்டு இருக்கு. பயமுறுத்துறதுக்காக சொல்லல, உங்களுடைய ஒரு அவேர்னஸ் கண்டுதான் இந்த வீடியோவை சொல்றோம். யார்கிட்டயும் வந்து நம்பி ஏமாறாதீங்க. யார் சொல்றதையும் கேட்காதீங்க. அடுத்தவர்கள் அடுத்தவர்கள்னு சொல்லி அடுத்தவர்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்களுடைய உடல்நிலையை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். யூஸ்வலாவே நீங்க கழுவுற மீன்ல நழுவுற மீனா தான் இருப்பீங்க. அதே மாதிரி இந்த மாசமும் இருக்க பழகிட்டீங்க அப்படின்னா நீங்க தப்பிச்சுப்பீங்க. அதனால எப்பயுமே வந்து கேர்ஃபுல்லா இருங்க. வீட்டுல வந்து பொண்டாட்டி திட்டுறா, வீட்டுல புருஷன் திட்டுறான், வீட்டுல வந்து அம்மா திட்டுறா, இந்த மாதிரி திட்டுகள்லாம் வாங்கிட்டு என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரியான ஒரு விரக்தி மனப்பான்மையோட இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. நம்ம பொண்டாட்டி தானே திட்டுச்சு, நம்ம புருஷன் தானே திட்டுச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க அப்படின்னா அது பெருசா உங்களை வந்து மனசை பாதிக்காது. கிட்டத்தட்ட வீட்டில் இருப்பவர்களுடைய ஏச்சுக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் ஆளாக வேண்டிய காலகட்டமா இருக்கு. இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களுடைய உடல்நிலையை பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம். முதல்ல உங்களுடைய உடல்நிலையை பார்க்கக்கூடிய காலகட்டத்துலதான் இருக்கீங்க. இந்த ஜூலை மாதம் கொஞ்சம் விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாகத்தான் இருக்கிறது. அதனால அதை கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க. ஜூலை மாசம் உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக, ஹாஸ்பிட்டலுக்காக, இல்ல வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக எவனுக்கோ போட்டு நான் ஜாமீன் கையெழுத்து போடுற மாதிரி வந்துருச்சு பாருன்ற மாதிரியாக சொல்ல வேண்டிய விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால வருமானத்தை மீறிய செலவு தான் இருக்கு. இந்த ஜூலை மாசம் உங்களுடைய செலவை உங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க. கண்ணா பின்னன் கிரெடிட் கார்டை தேய்ச்சிடாதீங்க. எனக்கு நல்லதே இல்லையா, அப்போ எப்பயுமே இப்படிதானா, என்ன எனக்கு ஆரம்பிச்சிருச்சான்னு இப்படிலாம் புலம்பாதீங்க. யாரெல்லாம் வந்து கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது. யாரெல்லாம் குழந்தை பிறக்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது. யாரெல்லாம் படிப்புக்கு எனக்கு ஃபாரின் போகணும்னு நினைக்கிறீங்களோ, அயல்நாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் அயல்நாட்டுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய மீனராசினியர்கள் ஈஸியா கடல் கடந்து போறதுக்கான முகாந்திரத்தை அங்கு அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு செய்ய காத்து கொண்டிருக்கிறார். தலைக்கு மேல ராகு இருக்காரு. அது கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஆரோக்கியத்தில் கவனம், கவனம், கவனம். திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்ற விஷயம் ஆரோக்கியத்தில் கவனம். இந்த ஜூலை மாசம் மீனராசிக்காரர்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஜூன் மாசத்திலேயே உங்களுக்கு வந்து அதுக்கான இண்டிகேஷன் தான் கொடுத்துருக்கோம் உடம்புக்கு. ஜூலை மாசத்துல ஒரு ஃபுல் பாடி செக்அப் பண்ணிக்கிறது அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப நல்லது. சுகர், பிபி வர பார்த்துக்கோங்க. முதுகு தண்டுவடம் பின்னாடி அந்த டெஸ்க் விலகிறதுக்கு, இல்ல முதுகு தண்டுவடத்துல அடிபடுறதுக்கு, முதுகு தண்டுவடம் வலிப்பதற்கு, அந்த முதுகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் அலட்சியம் செய்யாதீர்கள். நல்லா பாத்துக்கணும். முதுகு, வயிறு கேர்ஃபுல்லா நீங்க பாத்துக்கிட்டா மட்டும்தான் இந்த ஜூலை மாசம் அதுக்கான விஷயத்துல இருந்து நீங்க சரிப்பட்டு வர முடியும். ஒரு தடவை போய் டாக்டரை பார்த்துட்டு வாங்க. முதுகுவலி முதுகுவலியில் அவஸ்தைப்படுற மீனராசிக்காரர்கள் இங்க கேக்குது, முதுகுவலியில அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறது, அந்த முதுகுவலிக்கான சிறந்த மருத்துவரை போய் தேடி பாக்குறது அப்படின்றது உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதனால வரக்கூடிய எரிச்சல், உடம்பு முடிஞ்சாதாங்க, இப்போ உடம்பு நல்லா இருந்தாங்க, சுவர் இருந்தாதாங்க சித்திரம். நம்ம சுவரை வச்சுதான் நம்மளோட சித்திரமே இருக்கும். உங்களுடைய உடல் நிலை நன்றாக இருந்தால்தான் உங்களால வேலை செய்ய முடியும். அப்போ உடல்நிலையை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நீங்க இருக்கீங்க. நான்லாம் யார் தெரியுமா, சுனாமியில ஸ்விம்மிங் போட்டவன் பேசின காலம்லாம் போயிடுச்சு மீனராசிக்காரர்களுக்கு. தலைக்கு மேல ராகு இருக்கா, ஜென்ம சனி வேற, ஏழரை சனி வேற ஓடிட்டு இருக்கு. ரெண்டையும் மனதில் வைத்துக் கொண்டு உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தீர்களானால் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட தேவையில்லாத ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக மாட்டீர்கள். நீங்களே முதல்ல வந்து டிப்ரெஷனுக்குள்ள போக மாட்டீங்க. அதனால உங்களை நீங்க நல்லா பாத்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. எல்லாமே ஒரு டைம் பீரியட் தான், அடுத்து மாறதான் போகுது. இந்த இன்னும் மிஞ்சி போனா ஒரு 4 மாசம், அப்படியே 4 மாசத்துக்கு அப்புறம் போயிட்டு மேஷத்துல மாறிட்டாரு அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க நிம்மதியா இருக்க போறீங்க. சோ மீனராசி நேயர்கள் ஃபாரின் போறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் கண்டிப்பா ஃபாரின் போக போறீங்க. சும்மாவாவது சுத்தி பாக்குறதுக்காண்டியாவது மீனராசிக்காரர்கள் ஃபாரின் போக போறீங்க. ராகு நல்ல பலனை கொடுத்தால் ராகு கெட்ட பலனையும் கொடுப்பாரு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ராகு கெட்ட பலனை மட்டுமே கொடுத்துட்டு இருக்க மாட்டாரு, மிகச்சிறந்த நல்ல பலனையும் கொடுக்க போறாரு உங்களுக்கு. ஆனால் கவனம், ஃப்ரெண்டை நம்பி நான் அதுல இன்வெஸ்ட் பண்ணேன், ஃப்ரெண்டு காசு கேட்டான், யாருக்காவது இந்த ஜூலை மாசம் நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா திரும்ப வராதுன்றதை முடிவு பண்ணிக்கோங்க. 1 லட்ச ரூபா கொடுத்தேன் வந்துரும் நம்பி கொடுத்தீங்கன்னா அது வராது. அதனால வராதுன்ற கணக்குல நீங்க கொடுக்கறதா இருந்தா தாராளமா கொடுத்துக்கோங்க. அதனால யாருக்கு பணம் கொடுக்கறதாக இருந்தாலும் பார்த்து கேர்ஃபுல்லா கொடுங்க. அது வாராக்கடன் அப்படின்றத மனசுல வச்சுக்கோங்க. அப்புறம் அதுக்காண்டி எனக்கு வரல வரல வரலன்னு உட்காந்து வீணா வந்து டென்ஷன் ஆயிட்டு இருக்காதீங்க. இந்த ஜூலை மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அலட்சியம் செய்யக்கூடாது அப்படின்றது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு மெசேஜா இருக்கு. ஆரோக்கியத்தில் அலட்சியம் வேண்டாம். மற்றபடி உங்களுடைய எல்லா ரொட்டீனான ஒர்க்கும் போயிட்டே இருக்கும். போய் நாமக்கல் ஆஞ்சநேயரை பாக்குறது அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதனால நாமக்கல் ஆஞ்சநேயரை முடிஞ்சா பாருங்க, இல்ல வால்பேப்பர்ல வச்சுக்கோங்க. ஆஞ்சநேயர் ராமாவளி தெரிஞ்சா சொல்லுங்க. கிட்டத்தட்ட சனி பகவானால் வரக்கூடிய தொல்லையும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போய் துர்க்கைக்கு விளக்கு போடுங்க, வீட்டிலேயே போடுங்க. ராகுவால் வரக்கூடிய தொந்தரவையும் உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் சரி பண்ணி கொடுக்கறதுக்கான ஒரு காலம் கூடி வரும்.